ஆகா, லைட் எரியுதாடாடாடா. ம், இந்தா வர வர வர. ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ என்ன பூ பூச்செடி பார்த்துட்ருக்குறோம் அப்படின்னா பவளமல்லிங்க. இது வந்து இரவில் தான் பூக்கும். இங்கே பார்த்தீங்களா எவ்வளவு அழகாக இருக்குது. அப்பப்பா என்ன மனம், செம்மையாக இருக்கே. இந்த பவளமல்லி செடி இரவில் பூத்துட்டு விடிய காலத்திலேயே வந்து இந்த பூக்கள் எல்லாம் உதிர்ந்துடும். சூரியன் வந்து மறைந்த பின்னாடி தான் இது மொட்டே மலரும். சூரியன் வர்றதுக்கு முன்னாடி இது வந்து விழுந்துடும். ஏன் இது சூரியன் வந்து சூரியன் படாத வந்து இந்த மல்லியை வந்து மலருது பவள மல்லி அப்படின்னா இதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது. உங்களுக்கு தெரியாதது இல்லை, எனக்கு தெரிஞ்ச சின்ன கதை சொல்கிறேன் நண்பர்களே. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஒரு நாட்டினுடைய இளவரசி. இந்த இளவரசியை சூரிய பகவான் வந்து திருமணம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதனால் இந்த பொண்ணு வந்து கோபப்பட்டு தன்னையவே எரிச்சிக்கிச்சு. இது வந்து மறுபிறவி எடுத்தது தான் வந்து பாரிஜாத மலர். முதல்ல இதுக்கு இரண்டு பிறவி இருக்குது. இதில் வந்து முதல்ல பவளமல்லி, ரெண்டாவது தான் இதுக்கு பாரிஜாத மலர். இதை மும்மூர்த்திகள்னு சொல்லுவாங்க. இது கொத்து கொத்தாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது பார்க்க ஸ்டார் மாதிரி இருக்குல்ல. இது பிரம்மன், விஷ்ணு பகவான், நம்ம அப்பன் சிவன், இவங்கெல்லாம் சேர்ந்ததாக சொல்லுவாங்க. இதோடைய கதையெல்லாம் முழுசாக எனக்கு தெரியல, ஆனால் கொஞ்சம் தெரியும். ஆனால் இந்த பவளமல்லி மேலே அவ்வளோ அன்பு பாசம். இந்த பவளமல்லி பாருங்கள் எவ்வளோ வாசனையாக இருக்குது. இந்த வாசனையை என்னால் உணர முடியுது நண்பர்களே. இந்த செடி பூராமே பவளமல்லி தான். இதை வந்து தெய்வங்களுக்கு வந்து நம்ம பறித்து போடலாம். எல்லா தெய்வத்துக்குமே இந்த பவளமல்லி வந்து போடலாம். காலையில் வந்து பார்க்கும் பொழுது இதெல்லாம் உதிர்ந்துடும். சூரிய பகவான் மேலே கோவப்பட்டு இது வரத்தை இப்படி வாங்கிக்கிச்சு. பவளமல்லி பார்த்தீங்களா என்ன மனம், சூப்பராக இருக்குது. மறுபடியும் உங்களுக்கு ஒரு ஆன்மீக தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.